இது வந்து குப்பை. இந்த வீடு பால் அடைஞ்ச வீடு. இதில் ஒரு நாய் குட்டி போட்டிருக்கு. இந்த அம்மா சொல்கிறாங்க, அதாவது இந்த குட்டியை எடுத்துகிட்டு போகலன்னா இந்த குட்டியில் பூரா தூக்கி ரோட்டில் வீசுவாங்களாமா.
நாங்கள் வீசணும்னு சொல்லலைங்க, வீட்டுக்காரர் சொல்லிட்டு போகிறாங்க காலையில்.
ஆ, வீட்டுக்காரர் என்ன சொன்னார்?
அது குடி எங்கள் வீட்டுக்குள்ள போட்டு பங்கு பங்கு போட்டு வச்சுருக்குது அப்படின்னு குடி இருக்கிறாங்க.
உங்கள் வீ அவங்க வீட்டில் குடி இருக்காங்களாம்மா? இல்லை இல்லைம்மா, சும்மா
சும்மா பாடுறது.
அந்த கேள்வியில் அந்த அம்மா போய் அங்கே கேளுங்க.
அம்மா சும்மா தானே இருக்கு.
அவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுங்க.
அதான் அங்கே வீணா கோயில் இருக்கிறாங்க
நீங்கள் அவங்க கேட்டாங்கன்னா
இருக்கட்டும் இருக்கட்டும், அது அவங்க குடி இல்லை, சும்மா தானே இருக்குது, பாலடைஞ்சு தானே கிடக்கு.
சொல்கிறாங்கன்னா சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிஞ்சுது.
ஆ, அது எதுக்கு அதை எடுத்து ரோட்டில் வீசுகிறாங்க?
அது அவங்க கேட்கணும்.
அது சொன்னால் எடுத்துகிட்டு போயிடுறோம் நாங்கள்.
அது
ஏன் கொண்டு போய் ரோட்டில் வீசுகிறாங்க?
சொன்னால் எடுத்துக்குவாங்க, சரிங்களா?
எத்தனை நாயா
நீங்கள் அதுக்காக
எத்தனை நாய் நாய் ஊர் அதை தெருவுன்னு இருந்தால் நாலு நாய் இருக்குமா? ஏன்னா வந்து தெரு நாய் தெருவில் தான் இருக்கும். நம்மளை மாதிரி வீடு வாசல் இல்லை அதுக்கு, அதனால அது தெருவில் தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்னம்மா பண்ணுறது?
சொல்கிறோம்.
அது கவர்மெண்ட்டு தான் கரெக்டாக ஊசி போட்டு கருத்தடை பண்ணி விடணும்.
அது எங்கே பண்ணுறாங்க?
ஆ, அது பண்ணுறது இல்லைல்ல. அப்போ அது என்ன பண்ணு? வாய் இல்லாதது நம்மளுக்கு வாய் இருக்குது சொல்கிறோம், அதுக்கு வாய் இல்லைல்ல.
அது இன்னொரு அது வந்து எடுத்து வீசக்கூடாதுங்க.
அந்த குட்டி இருக்கட்டும், இந்த குட்டி யாரும் எடுத்து வீச வேண்டாம், நானே வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறேன்.
நம்ம எங்கே வேணாலும் ரோட்டில் எடுத்து போடக்கூடாது.